கனகந்திரள் நின்ற பெருங்கிரி தனில் வந்து தகந்தக நின்றிடு கதிர் மிஞ்சிய செண்டை எறிந்திடு கதியோனே. கடமிஞ்சிய நந்த விதம்புணர் கவளந்தனை உண்டு வளர்ந்திடு கரியின்றுணை என்று பிறந்திடு முருகோனே. பனகந்துயில்கின்ற திறம்புனை கடல் முன்பு கடைந்த பரம்பரர் படரும் புயல் என்றவர் அன்புகொள் மருகோனே. பல துன்பம் உழன்று கலங்கிய சிறியன் புலையன் கொலையன் புரி பவமின்று கழிந்திட வந்தருள் புரிவாயே. அனகன்பய நின்றுருளுந்திரி புறமுந்திரி வென்றிட இன்புடன் அழலுந்தன குந்திரல் கொண்டவர் புதல்வோனே. அடல் வந்து முழங்கியிடும் வரை டுடுடுண்டுடுடுண்டுடுடுண்டென அதிர்கின்றிட அண்ட நெறிந்திட வருசூரர். மனமுந்தழல் சென்றிட அன்றவர் உடலுங்குடலுங்கிழி கொண்டிட மயில் வென்றனில் வந்தருளுங்கன பெரியோனே. மதியுங்கதியுந்தடவும்படி உயர்கின்ற வனங்கள் பொருந்திய மதியுங்கதியுந்தடவும்படி உயர்கின்ற வனங்கள் பொருந்திய வளமொன்று பரங்கிரி வந்தருள் பெருமாளே.
கனகந்திரள் என்று தொடங்கக்கூடிய திருப்புகழ் பாடல் இது. திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானை மையமாக கொண்ட திருப்புகழை பார்ப்போம். நமக்கு திருவிளையாடலிலிருந்து ஒரு கதை இங்கு கூறப்பட்டுள்ளது. முருகனது அம்சமான உக்கிரபாண்டியன் அவரின் ஆட்சியின் பொழுது நாட்டில் மிகவும் வறுமை ஏற்பட சிவபெருமான் அவரின் கனவில் தோன்றி பொன்மலை மேருவை செண்டால் அடித்தால் பொன்னாக கொட்டும் என்று உபாயம் சொல்ல, பாண்டிய மன்னனும் மேருவை செண்டால் அடித்து பொன் பெற்ற திருவிளையாடல் இங்கு சொல்லப்பட்டுள்ளது. தங்கம் திரண்டு சேர்கின்ற பெரிய மேருமலையை அடைந்து அதன் மேல் தகதக என்று மின்னுகின்ற ஒளி வீசக்கூடிய செண்டாயுதத்தால், அதாவது பொற்பிரம்பால் எரிந்திட்ட புகலிடமானவனே, மிக மதம் கொண்டு பலவித பக்ஷணங்களை புசித்து அனைத்தையும் கவளம் அளவாக உண்டு வளர்ந்து, இங்கு யாரை சொல்கிறார் என்றார், விநாயக பெருமானையே இங்கு கூறுகிறார்.
அனைத்தையும் கவலமாக உண்ணும் யானை முகனுக்கு இளையவனாக பிறந்த முருகப்பெருமானே என்கிறார். விநாயக பெருமானை எப்பொழுதெல்லாம் அவர் கூறுகிறாரோ பல பாடல்களில் பக்ஷண வகைகளை அவர் மிகவும் அருமையாக கூறுவதுண்டு. நாம் இதற்கு முன்பு பார்த்த பக்கரை விசித்திரமணி என்று தொடங்கக்கூடிய திருப்புகழில் கூட அவர் 21 வகையான பக்ஷண வகைகளை கூறியிருந்தார் அல்லவா? அவை என்னென்ன? இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடனே எள் பொறி அவல் துவரை இளநீர் வண்டெச்சில் பயறப்ப வகை பச்சரிசி பிட்டு வெளரிப்பழம் இடிப்ப வகை தனி மூலம் மிக்க அடிசிற்கடலை பக்ஷணம் எனக்கொரு விக்கின சமர்த்தனெனும் அருளாழி என்று சொல்கிறார். இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடனே எள் பொறி அவல் துவரை இளநீர் வண்டு எச்சில் பயரப்ப வகை பச்சரிசி பிட்டு வளரிப்பழம் இடிப்பல் வகை தனி மூலம் மிக்க அடிசிற்கடலை பக்ஷணம் எனக்கொளொரு விக்கின சமர்த்தனெனும் அருளாழி என்று பக்கரை விசித்திரமணி என்று தொடங்கக்கூடிய திருப்புகழில் பல பக்ஷண வகைகளை உண்ணும் அந்த விநாயக பெருமானை எனக்கு அருள் புரிய வேண்டும் என்று வேண்டுகிறார். இங்கும் அவர் அப்படிதான். கவளம் என்பது ஒரு அளவு. கவளம் மிக பெரிய அந்த உருண்டை உருண்டையாக பெரிய அளவாக உண்ணும் அந்த யானைமுக கடவுளுக்கு இளையவனாக பிறந்த முருகப்பெருமானை என்கிறார். பிறகு இப்பொழுது நாம் பெருமாள் எப்படி அவருடைய விசேஷங்கள், அவருடைய பெருமையை பார்த்து அவருக்கு மருமகனாக உள்ளவனே என்று கூறப்போகிறார். பார்ப்போம். ஆதிசேஷன் மீது அரிதுயல் கொள்ளும் வல்லமை உடையவரும் பாற்கடலை முன்பு கூர்மாவதாரத்தில் தாமே கடைந்த பெரும் பொருளும் வானில் படரும் கார்முகில் நிறத்தவருமான திருமாலின் அன்பார்ந்த மருமகனே என்கிறார். காக்கும் கடவுளான அந்த விஷ்ணு பெருமாளுக்கு எவ்வளவு ஏற்றத்தை இங்கு கொடுத்துள்ளார். அவரே நாம் தசாவதாரத்தில் கண்டதுண்டு. கூர்மாவதாரம் எடுத்து அந்த பாற்கடலை கடையும் பொழுது அந்த மத்தாக கீழே அவரே இருந்தார் அல்லவா? அதை தான் இங்கு குறிப்பிடுகிறார்.
இப்பொழுது ஈசனை பற்றி கூறப்போகிறார். பல துன்பங்களால் மனம் சுழன்று கலக்கமுற்ற அற்பனும் புலால் உண்பவனுமான கொலைகாரனுமான நான் செய்கின்ற பாவங்கள் எல்லாம் இன்றோடு அழிந்து போக நீ என் முன் தோன்றி திருவருள் புரிய வேண்டும் என்று முறையிடுகிறார் அருணகிரிநாதர். பாவமில்லாதவன் என்ற பெயர் நிலைத்து நின்று எப்பொழுதும் சுழன்று திரியும் திரிபுரத்தையும் வெற்றி கொள்ள அக்னிதேவன் மகிழ்ச்சியோடு வந்து பற்றி கொள்ளும்படியாக சிரித்தே எரித்த திறமை கொண்ட சிவனாரின் திருக்குமரனே. திருவதிகை என்னும் அட்ட வீரட்டத்தில் ஒன்றான தலத்தில் சிவபெருமான் திரிபுரத்தை எரித்தார். அந்த தல வரலாறு என்னவென்றால், தாரகன் என்னும் அசுரனின் மகன் தாரகாசுரன். அவன் கடும் தவம் புரிந்து பிரம்மாவிடமிருந்து பல வரங்களை பெற்றான். வரங்களை பெற்ற ஆணவத்தால் தாரகாசுரன் தேவர்களை துன்புறுத்தினான். எனவே அவனை முருகப்பெருமான் அழித்தார். அந்த தாரகாசுரனின் புதல்வர்கள் தாருகாட்சகன், கமலாட்சகன், வித்யுன்மாலி என்று மூவர். அவரும் பிரம்மாவை நோக்கி தவம் புரிந்து வரத்தினை பெற்றார். பிரம்மாவை நோக்கி தவம் இருந்தபடியால் பிரம்மா மகிழ்ச்சியுற்று வரங்களை அளித்தார். மூவரும் பறக்கும் நகரங்களை பெற்றனர். 1000 ஆண்டுக்கு ஒரு முறை இந்த மூன்று நகரங்களும் ஒரே நேர்கோட்டில் வரும். அப்பொழுது நகரங்களுக்கு அழிவு ஏற்படும் என்றும் கூறினார். வரங்களை பெற்ற மூவரும் தேவர்களை துன்புறுத்த, இதனால் துன்பத்தில் வாடிய தேவர்கள் கைலையில் சிவபெருமானை சரணடைந்தனர். அழகிய ஒரு தேரை ஏற்படுத்தினர். அனைவரும் தேவர்கள் எல்லாம் ஒன்று கூடி அவர்களின் சக்தியை கொண்டு, ஒவ்வொருவரும் அவர்களின் சக்தியை கொண்டு அந்த தேருக்கு அழகூட்டினர். என்னவென்றால், பாதாளத்தை குறிக்கும் விதமாக 7 தட்டுகளையும் கீழ்ப்புறமாக வைத்து, வானுலகை குறிக்கும் விதமாக 7 தட்டுகளை மேல்புறமாகவும், அட்டமா நகரங்கள் சுற்றி இருக்குமாறும் ஒரு தேரை உருவாக்க சொன்னார் சிவபெருமான். பூமியை பீடமாகவும், சூரிய சந்திரர்களை சக்கரங்களாகவும், உதய அஸ்தமன மலைகளை அச்சாகவும், பருவங்களை கால்களாகவும், 4 வேதங்கள் குதிரைகளாகவும், சந்தஸ் கடிவாளமாகவும், ஓம் என்னும் பிரணவம் சாட்டையாகவும் அமைந்தது அந்த தேருக்கு. பிரம்மா தேரோட்டியானார். கங்கை சாமரம் வீச விந்தியமலை குடையானது.
வைதீகத்தேர் என்ற பெயருடன் மிக பிரம்மாண்டமாக நிறுத்தப்பட்ட அந்த தேரில் மேருமலையை வில்லாக்கி, வாசுகி என்னும் பாம்பை நாணாக்கி, திருமாலை அம்பின் தண்டாக்கி, திருமாலையே அம்பின் தண்டாக்கி, வாயுவை வால் சிறகாக்கி, அக்னியை அதன் நுனியாக்கி, அந்த அம்பை கையில் ஏந்தியவாறு உமாதேவியுடன் மூன்று அசுரர்களையும் அழிக்க புறப்பட்டார் சிவபெருமான். அப்பொழுது முப்புறத்தில் மூன்று அசுரர்களும் வாழ்ந்த அந்த பொன் கோட்டை, வெள்ளி கோட்டை, இரும்பு கோட்டைகள் ஒருங்கே ஒரு நேர்கோட்டில் சேர்ந்தது. அப்பொழுதுதான் அதை அழிக்க முடியும் என்ற வரம் பெற்றிருந்தார்கள் அல்லவா? அப்பொழுது சிவபெருமான் அவர்களை அழிக்கும் பொருட்டு வில்லில் நாணை ஏற்றினார். அப்பொழுது தேவர்களுக்கு தன் சக்தியினால்தான், தான் கொடுத்த அந்த தேரினால்தான் சிவபெருமானால் அவனை அழிக்க முடியும் என்று ஒரு கணம் நினைக்க, ஒரு கணம் நினைத்தாலும் அரை கணம் நினைத்தாலும் அந்த ஆணவம் என்பது மிக கொடுமையானது, கொடூரமானது அல்லவா? நம்மையே அழித்து விடக்கூடியது. இதனை அறிந்த சிவபெருமான் லேசாக சிரித்தார். அடுத்த கணமே தேர் முறிந்தது. தேவர்கள் செய்வதறியாது திகைத்தனர். திருமால் ரிஷப வடிவம் கொண்டு ஈசனை தாங்கிக் கொண்டார். மீண்டும் ஒரு முறை சிவபெருமான் சிரிக்க உலகமே நடுங்கும்படியாக ஒரு தீப்பிழம்பு உருவாகி ஒரு நொடியில் அசுரர்களின் மூன்று கோட்டைகளும் சாம்பலாகியது. ஒரு சிரிப்பில் தங்கள் சாம்ராஜ்யத்தை விழும் என்று சற்றும் எதிர்பாராத அசுரர்கள் திகைத்த பின் தாங்கள் பெற்ற வரத்தின்படி தங்கள் மீது அம்பு எய்துமாறு வேண்டினர். சிவபெருமானும் அம்பை எய்தி அவர்களை ஆட்கொண்டார். இதனால் வெட்கி தலை குனிந்த தேவர்கள் தங்கள் தவற்றை உணர்ந்து சிவபெருமானிடம் வணங்கினர். அந்த தலம்தான் அட்ட வீரட்டத்தில் ஒன்றான திருவதிகை. சிரித்தே எரித்த திறமை கொண்ட சிவனாரின் திருக்குமரனே, வலிமையோடு வந்து முழங்கும் பறை வாத்தியங்கள். எப்பொழுதும் அருணகிரியாரின் வழக்கம் எதுவென்றால் வாத்தியங்களை சொல்லும் பொழுது அதன் ஒலியையும் சேர்த்தே சொல்லுவார். அப்படி இங்கு டுடு டுண்டுடு டுண்டுடு டுண்டென உலகம் அதிர அண்டங்கள் கூட்ட மிகுதியால் நெறிய போருக்கு வந்த சூரர்களின் மனத்தில் சென்று அக்னி சுடும்படி அந்த நாள் அவர்களின் உடலும் குடலும் கிழியும்படி மயிலின் முதுகில் மேல் வந்தருளிய மதிப்பும் பெருமையும் உடையவனே, சந்திரரும் சூரியரும் தடவி செல்லும்படியான உயரமான மரங்கள். எப்படி எப்படி சந்திரனும் சூரியனும் தடவி செல்லுமாம் அந்த மரங்களை. அவ்வளவு உயரமான அந்த மரங்கள், அழகிய சோலைகள் நிறைந்த வளமிக்க திருப்பரங்குன்றத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் பெருமாளே என்று அழைக்கிறார் அருணகிரியார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா.